GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 31. சொல்லு மாமா, எப்படி இருக்க? இருக்கேன் அம்மோ. நீ நல்லா இருக்கே தானே? புகழ் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா? அர்ஜுனின் அந்த கேள்வியில் மௌனமானவள் அவனையே பார்க்க, எனக்கு எல்லாம் தெரியும் அருவி, எனக்கு எந்த வருத்தமும் இல்லைம்மா. நீ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு வேணும். சொல்லப்போனா என்னை விட உன்னை புகழ் தான் பத்திரமா பார்த்துப்பாருன்னு தோணுது. உனக்காக கல்யாணமே பண்ணாம நாட்டை விட்டே வெளியே போனவர் உன்னை நிச்சயம் நல்லா தான் வச்சிருப்பார். ஆமா தானே அருவி? ஆமாம் மாமா, நான் நல்லா இருக்கேன். அடுத்து என்ன பேசவென்று தெரியாது இருவரும் அமைதியாக. அர்ஜுன் தலைகுனிந்து அமர்ந்திருந்தவன் அழத் தொடங்கியிருந்தான். மாமா, எதுக்கு இப்போ அழற? என்ன பாரு மாமா, நிமிர்ந்து என்னை பாருன்னு சொன்னேன். என்னை வெறுத்துட்டியாமோ? நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் இல்லை? மாமா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை விடு. இல்லை, நான் பேசணும், நீ கேளு. நான் எனக்கே தெரியாம, சத்தியமா தெரியாம தான் அருவி, எனக்கு உன் பெயரும் உருவமும் மறந்து போயிடுச்சுமா. உணர்வு மறந்து போகல. உன்னை உணர்வுல வச்சு நிலாவை நீன்னு நினைச்சு. அர்ஜுன் அதற்கு மேல் சொல்ல முடியாது அழ. எனக்கு தெரியும் மாமா, எல்லாமே தெரியும். உனக்கு நினைவு வந்தா அழுவேன்னு சொன்னேன் தானே அன்னைக்கு. இப்ப பாரு, சின்ன பையன் மாதிரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்க. சரி, நான் சொல்றத கேளு. சொல்லு அம்மு. நான் அன்னைக்கு உன்கிட்ட கெஞ்சின போது நீ அருவி யாருன்னு ஞாபகம் வரவே வேண்டாம்னு சொன்ன. ஒரு 10 நிமிஷம் என்னோட ஆல்பம் பார்த்திருந்தா, ஒரு வாரம் என்னோட அதே வீட்டில் இருந்து நம்ம சின்ன வயசு ஞாபகங்களை நீ கேட்டிருந்தா, என்ன தொட விட்டு இருந்தாலும் இன்னைக்கு நிலா உன் பக்கத்துல இருந்திருக்க மாட்டா. நீ எனக்கு வாய்ப்பே கொடுக்கல மாமா. நிலா வரும்போது அவ கண்ணில் பயம் இருந்தது. அவ தான் வேணும், நான் வேண்டாம்னு நீ உறுதியான நிமிஷம் அவ கண்ணில் ஒரு தீவிரம்.
விவாகரத்து பத்திரத்துல 2 பேரும் கையெழுத்து போட்ட அப்புறம் அவளை நீ அம்முன்னு கூப்பிடவும் எனக்குள்ள லேசா ஒரு பயம், கூடவே பரிதாபம் அவளுக்காகவும் தான் வந்தது. நான் அவகிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், உனக்கு நினைவு வந்தா அவளுக்கு தான் கஷ்டம்னு. இதோ நடக்குது பாரு. ஆனா அன்னைக்கு எனக்கு மூச்சு முட்டுச்சு மாமா. நான் பிறந்து வளர்ந்த வீடு அது, என் சொந்தம் எல்லாரும். நீ என் நினைப்பே வர வேண்டான்னு சொன்ன நிமிஷம் நொறுங்கி போயிட்டேன். நீ நினைவே இல்லாம பேசுறேன்னு புரியுது. ஆனா என்னால இன்னொரு பொண்ணோட நீ நெருங்கி இருக்கிறத பார்க்க முடியல. இது சிக்கலான உறவாக நான் விரும்பல. உன்னோட இருந்திருக்கலாம் தான், விவாகரத்து பண்ணாம என் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கலாம் தான், நினைவு வந்ததும் ஓடி வந்து இருக்கலாம் தான். ஒருவேளை நினைவு திரும்பியும் நீ நிலாதான் வேணும்னு சொன்னா என்ன செய்வேனா? இல்ல நிலாவை வேண்டாம்னு சொன்னா அந்த குழந்தைக்கு தகப்பன்? நான் ஒன்னும் நிலா இல்ல, தெரிஞ்சே இன்னொருத்தி புருஷன் கூட உறவாட, காதல் வேணும் அன்பு வேணும்னு சொல்லி உறவை சிக்கல் பண்ண. நான் அருவி. பிரச்சனைக்கு நடுவில் நின்னுக்கிட்டு பிரச்சனையை தீர்க்க முடியாது மாமா. அதான் நான் வெளியே வந்துட்டேன். என்னை பொறுத்தவரை உன் அன்புல எந்த குறையும் இல்லை. என் மாமாக்கு அருவிதான் உயிர். நமக்கு ஒன்னா வாழ கொடுத்து வைக்கல, அவ்வளோதான். உன் அன்பை ஒரு நாளும் என்னால மறக்க முடியாது. ஆனா அதுக்காக எதையாவது நீ மாத்தணும்னு நினைச்சா என்னால அதை செய்ய முடியாது. ஏன்னா இப்போ அருவிக்கு புகழ் வேணும். புகழ் இல்லாம அருவியால ஒரு நாளை கூட கடத்த முடியாது. உனக்கு இது வலிக்கும், வலிச்சாலும் இதை நீ ஏத்துக்க தான் வேணும். நிலா உன் மேல நிறைய காதல் வச்சிருக்கா, ஆனா அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. பாரு, அந்த லூசால அவன் புருஷனுக்கு சமாதானம் சொல்லக்கூட முடியல. பக்குவமே இல்லாத சின்ன பொண்ணு, எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சும் அவ தேவைக்கு நம்ம வச்சு விளையாடி இருக்கா. நீ அவளோட வாழு வாழாத, அது உன் தனிப்பட்ட விருப்பம். ஆனா ரித்யாக்கு நல்ல பாசமான அப்பாவா இருக்கணும். உன் அம்மு கேட்கிற இத செய்வதானே? அருவி கேட்க, செய்வேம்மா, நீ என்ன கேட்டாலும் செய்வேன், இதையும் செய்யறேன். நான் நியூயார்க் வரட்டுமா? எனக்கு உன்னை நேர்ல பார்க்கணும் போல இருக்கு. வீட்டில் எல்லாரும் சொல்ற மாதிரி என்னால உனக்கோ புகழுக்கோ எதுவும் ஆகாது. என்ன நீ நம்புறதானே? என்ன மாமா சொல்ற? உன்னை நம்பாம இருப்பேனா? நீ வா, நிலாவை குழந்தை கூட கூப்பிட்டு வா. மற்றவங்க ஏதோ சொல்லிட்டு போகட்டும், அதை காதுல வாங்காத. என் மேல கோவமே இல்லையா என் அம்முக்கு?
இருக்கு, நியூயார்க் வா, அடிச்சு துவைக்கிறேன். வருத்தமா இருக்கு மாமா. நீ அருவியா நிலாவை உணர்ந்ததுதான் என்ன வேண்டாம்னு சொல்ல காரணம். சரி, ஆனா அருவியும் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம விவாகரத்து செய்து துரத்தி விடுவியா நீ? அருவி உனக்கு ஒண்ணுமே செய்யலையே, இப்ப கூட உன்னை கழட்டி விட்டு வந்துட்டேன் தானே. கோவம்லாம் அருவிக்கு வராது. ஏன்னா நான் நிறைய இழந்துட்டேன், நிறைய பக்குவமாகிட்டேன். மனுஷங்க எல்லாருக்கும் குறை இருக்கு. உனக்கு, எனக்கு, நிலாக்கு, புகழுக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்கு. 100% இங்க யாரும் நல்லவனும் இல்லை, கெட்டவனும் இல்லை. தப்பு செய்யறது மனித இயல்பு. தப்புக்கள் தானே பாடம் சொல்லி தருது, அதுதானே பக்குவத்தையும் தரும். தெரியாம தானே தப்பு செய்யறோம், அதுக்கு எதுக்கு கோவப்படணும் சொல்லு? நடக்கணும்னு இருந்திருக்கு, அதான் நடந்திருக்கு. எதையாவது மாற்ற முடியுமா? மாத்தினா அசிங்கமா இருக்கும். எனக்கு நிலா கிட்ட கூட கோவம் இல்லை. நான் ஏங்கினது போல அன்புக்கு ஏங்கின பொண்ணு அவளும். ஆனா எல்லாத்தையும் தப்பு தப்பா செய்து சிக்கலாக்கி வச்சிருக்கா. அவளை முடிஞ்சா மன்னிச்சிடு. காலம் நல்ல மருந்து, அது எல்லாத்தையும் சரி செய்யும். அழாத மாமா, நீ அழுதுட்டு இருந்தா அந்த குற்ற உணர்ச்சியை என்னால தாங்க முடியாது. அருவி விளக்கம் கொடுக்க, என்னால நிலா கூட வாழ முடியாது அருவி. என்னையே அறியாம நான் எல்லாத்தையும் செய்திருந்தாலும் எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது வலிக்குது. உனக்கு எதுக்கு குற்ற உணர்ச்சி? தப்பு செய்தது நானும் நிலாவும். நீ எதையும் யோசிக்காத, நிம்மதியா இரு. நான் விசா கிடைக்கவும் வரேன். ஆமா, புகழ் எங்க? நீ மட்டும் தனியாவா இருக்க? அவர் எனக்கு சமைக்கிறார். நான் இன்னொரு நாள் அவரை பேச சொல்றேன். சரி அம்மு. இனி அழக்கூடாது அர்ஜுன். அழமாட்டேன். அம்மு சொன்ன அப்புறம் அழமாட்டேன். அடுத்த தடவை பேசும்போது உன் பொண்ணை காட்டு மாமா. கண்டிப்பா காட்டுறேன் அம்மு. இனிமேல் நான் உங்களுக்கு அருவி மட்டும்தான், அம்மு உங்க ரித்யா. சரியா? சரி அருவி, வைக்கிறேன் மாமா. அருவி அழைப்பை முடிக்க அர்ஜுன் முகத்தில் கொஞ்சம் தெளிவு. கண்களில் தேங்கி நிற்கும் கண்ணீரை துடைத்து கொண்டவன் அமைதியாய் உறங்கியிருந்தான். அருவி புகழை தேடிச் செல்ல அவனோ டிவி முன் அமர்ந்து காலை உணவை உண்டு கொண்டிருந்தான். அருவியை கண்டதும் முகத்தை திருப்ப, ஓ, கோவமா கையேந்தி? லைட்டா பொறாமையா இருக்கு, அவ்வளோதான். அம்மு அம்முன்னு என்ன கொஞ்சல் அவனுக்கு. இப்போ மட்டும் இனிக்குமே உனக்கு. இதுதான் உன் லைட்டான பொறாமையா? வயிறு வெந்து குடல் தீஞ்சு போயிருக்கும் போலவே. விடுற மூச்சே அனல் அடிக்குது. நேரமாச்சு, சாப்பிடு வா. கையேந்தி. என்னடி இப்போ, சாப்பிடு வா. அருவி அவன் மடியில் அமர்ந்து கண்ணோடு கண் பார்க்க புகழின் கண்ணில் நீர் சேர்ந்து கொண்டிருந்தது. அவனின் இதழோடு இதழ் சேர்த்து அருவி ஆறுதல் சொல்ல அமைதியாக கண்மூடியிருந்தான். அர்ஜுன் பேசினது கேட்டு மனசு கஷ்டமா இருக்கு அருவி. நான் உன் வாழ்க்கையில தேவையில்லாத நேரத்துல வந்துட்டேன்ல. அர்ஜுன் நினைவு திரும்பினா நம்ம உறவுக்கு ஆபத்து, உன்னை இழந்துருவேன்னு பயந்த எனக்கு அவன் வலி புரியாம போயிடுச்சு. நமக்குள்ள 3 வருஷ ஈர்ப்பு காதலா உணர்ந்த நிமிஷம் நீயும் என்னோட இல்லை, நானும் உன்னோட இல்லை. ஆனா அவன் உன்னோட இல்லாம போனதே உன்னை நல்லா வச்சுக்கத்தானே. அவன் உயிரெல்லாம் உன்னை வச்சுக்கிட்டு உன் இழப்பை எப்படி தாங்குறான்னு தெரியல அருவி. இன்னும் 2 நிமிஷம் பேசியிருந்தா நான் உடஞ்சு அழுதுருப்பேன். பெரிய தர்ம சங்கடமா போயிருக்கும் அவனுக்கு. எதுவும் இங்க தப்பா நடக்கல, எல்லாத்துக்கும் காரணம் இருக்குன்னு நான் நம்புறேன் புகழ். நீ ரொம்ப நல்ல வேண்டா, விடு. அர்ஜுன் இங்க வந்தா நீ ஏன் அவனை சமாதானம் பண்ண? சமாதானம் செய்யும்போது எனக்கு அருவி வேணும்னு அவன் கேட்டா நான் என்ன செய்யறது? என்ன செய்வ? அருவி கண்கள் இரண்டிலும் கேள்வியும் ஆர்வமுமாக கேட்க, நீ இல்லாம என்னால வாழ முடியாது அருவி. அதே நேரம் அர்ஜுன் அழும்போது அவன் கண் முன்னாடி உன்னோட என்னால வாழ முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு நிலைமை வந்தா யாருக்கும் தொல்லை தராம காணாம போயிடுவேன். நிறை அத்தியாயம் 32. கங்கா மக்குன்னு தெரியும், நீ அப்படியே கங்கா போலவே மக்குன்னு இன்னைக்கு தான் கையேந்தி தெரியுது. தாயை போல பிள்ளை இல்லை, காணாம போறதுக்கு தான் என் வயிற்றுல கொடுத்தியோ? ஒருத்தன் பசியில உட்காந்து இருக்கும்போது அவன் எதிரில் விருந்து சாப்பிட சொல்றியா? நீ ஒன்றும் அவன் இலையை பிடுங்கி தின்னலை. உன் இலை, உன் பசி, உன் சாப்பாடு. உனக்கு சாப்பிட உரிமை இருக்கு. அவனுக்கும் ஒரு இலை இருக்கு, அதுல சாப்பாடும் இருக்கு. வீம்பு பிடிச்சு தின்ன மாட்டேன்னு சொன்னா யார் என்ன செய்வாங்க சொல்லு? நிலா கூட அர்ஜுன் வாழ முடியுமா அருவி? நான் அர்ஜுன் இடத்துல இருந்தாலும் நிலாவை ஒதுக்கி தான் வச்சிருப்பேன். ஏன்னா எங்களால் ஒருத்திக்கு கொடுத்த இடத்த சட்டுன்னு இன்னொருத்திக்கு கொடுக்க தெரியாது, கொடுக்கவும் முடியாது. சரிதான், ஆனா ஒரு விஷயம் சொல்லு, அர்ஜுன் என்ன நிலா கிட்ட உணர காரணம் என்ன? அவனோட உணர்வுகள் நிலாவை அருவின்னு ஏன் நம்ப வச்சது? உணர்வுகள் பொய் சொல்லாதே புகழ். அருவி, நீ தாரா கிட்ட என்ன தேடின, அர்ஜுன் நிலா கிட்ட என்ன உணர்ந்திருக்கான்? ஏன்னா என் கண்ணில் இருந்த ஏக்கம் தவிப்பு அவ கண்ணில் இருந்தது. ஒவ்வொரு முறையும் நிலாவை அருவியா காட்டினது அதுதான். அர்ஜுன் ரொம்ப ரொம்ப நல்லவன், உன்ன மாதிரியே அநியாயத்துக்கு நல்லவன். யாரா இருந்தாலும் உதவி செய்வான், அன்பையும் பாசத்தையும் காட்டிடுவான். என் இடத்துல நிலா வர வாய்ப்பே இல்லை. ஆனா இனி அவளுக்கான இடத்த அவளே உருவாக்க வாய்ப்பு உண்டு. அப்ப எல்லாமே சரியாகிடும். அப்ப இனிமேல் தான் அவங்க வாழ்க்கை தொடங்க போகுதுன்னு சொல்லு. தொடங்கணும். அதுக்கு தான் மாமாவை இங்க வர சொன்னதே. நான் சொன்னா கண்டிப்பா அர்ஜுன் கேட்க வாய்ப்பு உண்டு. தப்பையெல்லாம் தூக்கி போட்டு முதல்ல இருந்து வாழ்க்கையை தொடங்க சொல்லணும். ரெண்டு பேரும் தொடங்கி தான் ஆகணும் ரித்யாக்காக. சரி, வாய் தர, என் பிள்ளையும் பொண்டாட்டியும் பசியில இருக்காங்க. யாரோ என்ன விட்டு போவேன்னு சொன்னாங்க. ஒரு எமோஷன் பிரேக் சொல்லிட்டேன், அதையே பிடிச்சிக்கிட்டு கிண்டல் பண்ணாத. அர்ஜுன் மட்டும் இல்லை, இந்த புகழும் உனக்காக எதையும் செய்வான். ஒரு நாள் உன்கிட்ட வந்து பெருசாக கேட்டு நிற்க போகிறேன். அன்னைக்கு ஏண்டா வாயை கொடுத்தோம் வாக்க கொடுத்தோம் நீ தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்து ஃபீல் பண்ண போற பாரு. வாயை தரடி வாயாடி. அப்படி ஒரு நாள் வந்தா அன்னைக்கு நான் வார்த்தைக்கு சொல்லலைன்னு உனக்கு காட்டுறேன். டிசம்பர் 27, 2019 ஆண்டு காலையில் அர்ஜுன் எழுந்தவன் நிலாவை காண அவள் உறங்கும் அறைக்கு செல்ல அவளோ ரித்யாவுடன் உறங்கிக் கொண்டிருந்தாள். நிலா, அர்ஜுன் அழைக்கவும் சட்டென துள்ளி எழுந்தவள் அவனை கண்டு விழிக்க, சாரி, ஊருக்கு போலாம், கிளம்பு. வருஷப்பிறப்புக்கு ஊட்டி போவோம். நான் 2ஆம் தேதி கோவை வந்துடுறேன். நீ பொங்கல் முடிச்சுட்டு வா. ரித்யாக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்க. எனக்கு தினாவை பார்க்கணும், பார்த்துட்டு வரேன். போவோம் சரியா? அருவி கூட பேசுனீங்களா அர்ஜுன்? பேசினேன். நியூயார்க் போக போகிறேன் அருவியை பார்க்க. உன்னையும் கூப்பிட்டு வர சொன்னா. ரித்து கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் கூப்பிட்டு போகிறேன். இப்போ நான் மட்டும் போயிட்டு வரேன். சரி, நீ கிளம்பிடு. அர்ஜுன் சொல்லிவிட்டு தினா இல்லம் நோக்கி நகர்ந்திருந்தான். தினாவிடம் இரவு அருவியோடு பேசியதையெல்லாம் கூறிவிட்டு அவனுக்கு விசா ஏற்பாடு செய்ய சொன்னான். தினா முதலில் அதிர்ந்தாலும் அர்ஜுன் மனது புரியவும் அவனை அணைத்து கொண்டான். அர்ஜுன் ஊட்டி செல்லும் விவரங்களை கூறிவிட்டு இல்லம் வர நிலா கிளம்பிக் கொண்டிருந்தாள்.
அர்ஜுன் வள்ளியிடம் கூறிவிட்டு மோனி சுடர் இருவரிடமும் விடைபெற்று கொண்டு சிபுவை அள்ளி முத்தம் வைத்துவிட்டு காரில் ஏறியிருந்தான். நிலா ரித்துவுடன் பின்னே ஏற அர்ஜுன் காரை எடுத்திருந்தான். நிலாவும் ரித்துவும் பின்னிருக்கையில் உறங்க அர்ஜுன் தனியே காரை இயக்கிக் கொண்டிருந்தான். மிக கவனமாக கொண்டை ஊசி வளைவுகளில் திரும்பிக் கொண்டிருந்தவன் ஏமாந்த ஒரு நொடியில் நடந்திருந்தது அந்த கோர விபத்து. 35வது கொண்டையூசி வளைவில் கார் சரிந்திருக்க நிலாவின் பெரும் அலறல் சத்தமும் ரித்துவின் அழுகுரலும் அர்ஜுன் செவிகளில் மோதி ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய அர்ஜுன் கண்மூடியிருந்தான். முதல் தகவல் வந்தது சுடருக்குத்தான். வள்ளி நெஞ்சிலும் தலையிலும் அடித்துக்கொள்ள மோனியோ மயங்கி விழுந்திருந்தாள். அதற்குள் அங்கே தினா வந்துவிட அனைவரையும் அழைத்து கொண்டு கிளம்பியிருந்தான். தினா மருத்துவமனைக்குள் நுழையும் போதே நிலாவினுடைய அம்மாவின் கதறல் அடிவயிற்றை கலக்க செய்ய வள்ளியை கண்டவர் கட்டி அணைத்து அழுதிருந்தார். பச்சை புள்ளைய தவிக்க விட்டு பாவி மக போயிட்டாளே. அவரின் அலறலில் மோனி மீண்டும் மயங்கியிருக்க தினா முதல் முறையாக நிலாவுக்கு கண்ணீர் சிந்தியிருந்தான். ஒரு முறை கூட அண்ணி என்று அழைக்காதது நினைத்து மனம் கனத்து போனது அவனுக்கு. குழந்தைக்கு எதுவும் இல்லையே, அர்ஜுன் எங்க? சுடர் கேட்கவும், குழந்தைக்கு எதுவும் இல்லை, மாப்பிள்ளை ஐசியூல இருக்கார், நிலா உயிர் போய் தான் கொண்டு வந்திருக்காங்க நிலாவின் அப்பா கூறிவிட்டு அமர்ந்துவிட தினாவும் சுடரும் அங்கே போய் விவரம் கேட்க உயிருக்கு ஆபத்தான நிலை என்று கூறியிருந்தனர். நிலாவின் அம்மாவை அங்கேயே மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். அழுது சோர்ந்து மோனி வள்ளி இருவரும் சுவரில் சாய்ந்து அமர்ந்திருக்க சுடர் இருவருக்கும் டீ வாங்கி கொடுக்க தினா ரித்யாவை பரிசோதனை முடித்து வாங்கி வந்திருந்தான். அவளுக்கு பசியார வைக்க நிலா இல்லாது போக மோனிதான் 1000 சமாதானம் சொல்லி அவளுக்கு புட்டிப்பால் கொடுத்து உறங்க வைத்திருந்தாள். அர்ஜுன் அன்று நள்ளிரவில் கண்விழித்திருந்தான். தினாவை பார்க்க வேண்டும் என்று அவன் கூறியிருக்க தினா அர்ஜுன் முன் வந்தவன் கண்ணீருடன் நின்றிருந்தான். பாப்பாக்கும் நிலாக்கும்? பாப்பா நல்லா இருக்கா, அண்ணிதான் நம்ம விட்டு போயிட்டாங்க.
தினா கூறவும் அர்ஜுன் அமைதியாக கண்மூடியிருந்தான். நிலாவுடன் அவன் கழித்த நாட்கள் கண்ணுக்குள் வர கண்ணீர் சிந்தியிருந்தான். அதற்கு மேல் அர்ஜுன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவனின் உடல்நிலை சீராக இல்லாது மூச்சு திணறல் வந்தது. காலையில் தினாவை அழைத்தவன் கேட்டது 3 விஷயம். ஒன்று, அவனுடைய மாமனார் சுடர் இருவரையும் பார்க்க வேண்டும் என்று. 2, அருவியை பார்க்க வேண்டும் என்பது. 3, ரித்துவை அருவிக்கு தத்து கொடுக்க வேண்டும் என்பது. தினா அவன் முன் பயத்துடன் நிற்க, அண்ணி கூட நானும் போகணும், போ, சீக்கிரம் நான் கேட்டதை செய், எனக்கு நேரம் அதிகம் இல்லை. ஒன்றும் ஆகாதுண்ணா உனக்கு, நீ அமைதியா இரு. தினா, என் கடைசி ஆசை, கடமை இது, போ, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு என் அருவியை பார்க்கணும். தினா அழுகையுடன் வந்து சுடரிடம் அனைத்தையும் கூற, சுடர் நிலாவின் தந்தையை அழைத்து கொண்டு ஐசியூ உள்ளே செல்ல அரை மணி நேரம் கழித்து வந்தவர்கள் கண்ணீருடன் எதையோ பேசிவிட்டு தினாவிடம் அனைவரையும் பார்த்து கொள்ள கூறிவிட்டு சென்றிருந்தனர். தினா கைகள் நடுங்க அருவியின் பெயரை அழைக்க, அங்கோ மாலை நேரம் என்பதாலும் கர்ப்பம் கொடுத்த சோர்விலும் அருவி உறங்கிக் கொண்டிருக்க புகழ் அழைப்பை எடுத்திருந்தான். தினா அழுகையுடன் விவரம் சொல்ல புகழ் அதிர்ந்து அமர்ந்து விட்டான். அருவியிடம் எப்படி சொல்வது? கேட்டதும் அதிர்ந்து அழுவாளே. அதிர்வில் அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு எதுவும் நடந்துவிட்டால்? நிலா உயிரோடு இல்லை என்றால் தாங்குவாளா இவள்? காலையில்தானே அந்த அர்ஜுன் பேசினான். நியூயார்க் வருகிறேன் என்றவன் இப்போது இருக்கும் நிலை என்ன? நிச்சயம் போய்த்தான் ஆக வேண்டும். ஆனால் எப்படி? புகழ் யோசித்துக் கொண்டிருந்தவன் டீனாவை அழைத்து விஷயத்தை பால்கனியில் நின்று பேசிக்கொண்டிருந்தான். வாந்தி வருவது போல தோன்றவும் அருவி எழுந்திருந்தாள். எழுந்தவள் அனைத்தையும் கேட்டிருக்க வாய்விட்டு அழுதிருந்தாள். புகழ் அருவியை பார்த்தவன் நெற்றியில் அறைந்து கொண்டான். அழாதம்மா, குழந்தை இருக்குமா உன் வயிற்றுல, இப்படி அதிர்ந்து அழக்கூடாது இந்த சமயத்துல. இந்தியா போகலாம் புகழ், ப்ளீஸ் என்னை கூப்பிட்டு போ. சரி அருவி, டிக்கெட் இருக்கான்னு பார்க்குறேன், நீ அழாத, 2 செட்டு ட்ரெஸ் எடுத்து வை, நான் எமர்ஜென்சி டிக்கெட் ஏற்பாடு பண்றேன். அருவி அழுகையுடன் உடைகளை எடுத்து வைத்துவிட்டு தினாவிற்கு அழைக்க, அவனோ அருவியிடம் அவனின் மனபாரத்தை எல்லாம் இறக்கி வைக்க அருவி புகழின் மடியில் படுத்து அழுதிருந்தாள். ஆனால் அவர்களின் நேரம் அன்று டிக்கெட் கிடைக்காது போனது.
அன்று டிசம்பர் 29, 2019 ஆண்டு. அர்ஜுன் அவன் பெயரில் உள்ள சொத்துக்களை சரிசமமாக தினா, சுடர் இருவரின் பெயருக்கும் எழுதியிருந்தான். நிலாவின் சொத்துக்களை ரித்யா பெயருக்கு எழுதி அவளின் 21 வயதில் அவள் அந்த சொத்துக்களை அவளின் விருப்பம் போல் எதுவும் செய்து கொள்ளலாம் என்றும் அதுவரை தினாவின் பொறுப்பில் அவை இருக்கும் என்றும் எழுதியிருந்தான். ரித்து ஹாஸ்பிட்டலில் அழுது கொண்டே இருக்க நிலாவின் அம்மாவுடன் மோனி, வள்ளி இருவரையும் ரித்துவை எடுத்துக்கொண்டு நிலாவின் வீட்டுக்கு செல்ல சொல்லியிருந்தான் சுடர். நிறைவென்பது நீ அத்தியாயம் 31 மற்றும் 32 முடிவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.